வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. போட்டியில் நான்காவது முறையாக வெற்றி பெறுவாரா ஓபிஎஸ்? வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது ஜெயலலிதா முதன் முதலில் தேர்தல் அரசியல் நுழைந்த பின்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் கடந்த மூன்று தேர்தல்களில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வந்த ஓபிஎஸ் அவர்கள் இப்போது போடி அரசியல் களத்தில் தனிமைப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறதா. அதாவது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தாமரக்கனி மற்றும் அப்பாவு உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் எல்லாம் கட்சி பணி இல்லாவிட்டாலும் கூட தங்களது சொந்த செல்வாக்குடன் தேர்தல் வெற்றிகளை ருசித்துள்ளார்கள். இருப்பினும் அதிமுக மட்டும் இரட்டை இலைகளின் செல்வாக்கின் கீழ் படியில்தான் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வந்த ஓபிஎஸ் அவர்கள் அதை தக்க வைத்து எந்த ஒரு முயற்சியும் எடுக்காததால் இப்போது தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார் என்ற செய்திகள் வெளிவந்தன. அதாவது ஜெயலலிதாவுக்கு அடுத்தபடியாக கட்சியிலும் அரசாங்கத்திலும் அதிகாரமாக இருந்த ஓபிஎஸ் அவர்கள் தனது சொந்த தொகுதியை பாதுகாக்கும் எண்ணம் கூட வரவில்லை என்று அரசியல் வல்லுநர்களெல்லாம் கூறி வருகிறார்கள். ஒருவேளை அந்த அதிகாரம் என்னவென்று நீடிக்கும் என்று அவர்களை நம்பியதால் ஜெயலலிதாவின் மரணத்துக்கு பிறகு கூட தனது தொகுதியை பாதுகாப்பதை கைவிட்டுவிட்டு அது அதிமுக அரசாங்கத்தை கைப்பற்றியதில் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு அவமானம். இது அவருக்கும் அவரது வாக்களித்த மக்களுக்கும் இடையான நெருக்கத்தில் இடைவெளியை ஏற்படுத்தியதாம். அவர் ஒரு கட்சியில் அதிமுகவில் விலகியிருந்தாலும் கூட தேனி மாவட்ட அதிமுக முன்பு அவை மதிப்பு பலர் இப்போது வரை அவருக்கு பின்னுக்கு தள்ளிய கட்சி பதவிகளை எல்லாம் வகித்து இப்போதே தேர்தலில் ஓபிஎஸ்க்கு எதிராகத்தான் போட்டியிட தயாராக உள்ளதாக செய்திகள் வெளிவந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எம்எல்ஏ தேர்தலில் கூட தேனியிலிருந்து அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட நாராயணசாமி, முன்னாள் எம்பி பார்த்திபன் உள்ளிட்ட பலரும் தற்போது ஓபிஎஸ்ஸின் போடி தொகுதியில் போட்டியிட ஆர்வம் காட்டி வருகிறார்களாம். இதே போலதான் முன்னாள் திமுக எம்எல்ஏ லட்சுமணன் மற்றும் போடி நகர செயலாளர் புருஷோத்தப்பன் ஆகியோரும் ஓபிஎஸ்ஸிடமிருந்து போடியை கைப்பற்றுவது முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். இவை அனைத்துமே தேர்தலுக்கு தயாராக வரும் நிலையில்தான் சிட்டிங் எம்எல்ஏவாக ஓபிஎஸ்ஐ எந்த ஒரு மனநிலையும் இல்லை என்று அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்தார்கள். ஸ்டாலினை சந்தித்த பிறகு கூட ஓபிஎஸ் அவர்கள் போடி தொகுதியில் தனி அணியாக போட்டியிடலாம் என்ற பேச்சும் உள்ளதாம். ஆனால் தேனி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் இருக்கும் போடி தொகுதி அதிமுக உறுப்பினர்களுக்கும் அதிமுகவில் இருக்கும் ஓபிஎஸ்க்கும் அதிமுகவில் தொடர்ந்து பணியாற்ற முடியாது என்று கூறிவிட்டார்களாம். அப்படியானால் ஓபிஎஸ் அவர்கள் எப்படி வெற்றி பெற முடியும் என்று கூறியே இப்போதே அதை ஊதி பெரிதாக்குகிறார்கள். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடுவது போல சட்ட அமைச்சர் தேர்தலில் கூட ராமநாதபுரம் அல்லது விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள எந்த ஒரு தொகுதியிலும் போட்டியிட ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு திட்டம் இருப்பதாகவும் கூறி வருகிறார்கள். இது குறித்து நம்மிடம் பேசிய ஓபிஎஸ் அவர்கள் போடியில் ஓபிஎஸ்க்கு சிறப்பு செல்வாக்கு இல்லை என்ற எண்ணம் அவரது ஆதரவாளர்களும் பரப்புகிறது. இருப்பினும் கூட ஓபிஎஸ் காலத்தில்தான் மிக முக்கியமான கல்வி நிறுவனங்கள் போடிக்கு வந்தன. அரசு ஐடிஐ, அரசு கலைக்கல்லூரி மற்றும் பொறியியல் கல்லூரி ஓபிஎஸ் போடிக்கு கொண்டு வந்தார். கோலக்கட்டி ஆற்றுக்கணை மற்றும் போடி நகராட்சியின் சிறப்பு குடிநீர் திட்டம் ஆகியவெல்லாம் ஓபிஎஸ் ஆட்சி காலத்தில் தான் அதனெல்லாம் போடிக்கு கொண்டு வரப்பட்டது என்று செய்திகள் வெளிவந்தன. எனவே போடியில் அவரது செல்வாக்கானது இன்னும் உள்ளது. இப்படி அவர் தொடர்ந்து நிலைக்கு நான்காவது முறையாக இங்கே வெற்றி பெறுவார் என்று அவர்கள் கூறுகிறார்களாம். ஸ்டாலினை சந்தித்த பின் மூலம் அரசியல் சமூகமாக பகுப்பாய்வு செய்யப்படும் சூழ்நிலையில் போடியில் ஓபிஎஸ் தனது தனித்துவமான செல்வாக்கை எவ்வாறு கையாளுவார் என்பதே ஒரு கேள்விக்குறியாகவும் மக்கள் பார்வையாகவும் பார்க்கப்படுகிறதாம். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போடியில் ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக அந்த தொகுதி கண்டிப்பாக அந்த தொகுதியில் நின்று அவர் நான்காவது முறையாக எம்எல்ஏவாக அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் மக்கள் பார்வையாகவும் பார்க்கப்பட்டு வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.